அம்மா ஷக்கீலா அவர்கள் கேள்வி அனுப்பியிருக்கீங்க. வணக்கம், உங்களை வணங்குகின்றேன். உங்க கேள்வியை படிக்கிறேன். வணக்கம் சுவாமிஜி, நான் நடிகை ஷக்கீலா. எனக்குன்னு யாருமே இல்லை. நான் முடிவு செய்து விட்டேன், நான் உங்கள் கைலாசாவில் சேர வேண்டும் என்று. என்ட்ரிக்கு ஆதார் வேண்டுமா அல்லது ஆத்மா வெரிஃபிகேஷன் போதுமா? அம்மா, ஆத்மா வெரிஃபிகேஷன் மட்டுமே போதுமானது, வேறு எதுவும் தேவையில்லை. அதனால தான் யார் கைலாசாவிற்கு வர வேண்டும் என்று நினைத்தாலுமா ஒரு முப்பது நாள் நிகழ்ச்சி அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது அந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்னா, எங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, நாங்கள் எந்த கருத்தியலை அடிப்படையாக வைத்து வாழுகின்றோம், இந்த வாழ்க்கை முறை உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கின்றதா, இதை அதாவது இதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக, புரிந்து கொண்டு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கிறதுக்காக, புரிந்து கொண்டு முடிவெடுப்பதற்காக தான் இந்த முப்பது நாள் விசா இன்டர்வியூ ப்ராசஸ் மாதிரி வச்சிருக்கோமா. அதாவது இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க இலவசம். இப்போ எந்த நாடுனாலும் விசா இன்டர்வியூ பண்ணுவாங்க, விசா ப்ராசஸிங்க்கு ஃபீ கட்டணும். இங்க அதெல்லாம் எதுவுமே கட்டணும், இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ப்ராசஸிங் ஃபீயும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த நிகழ்ச்சியை நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா ஆத்மா வெரிஃபிகேஷன் நடந்துரும். அதாவது கைலாசத்தினுடைய வாழ்க்கை முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்க இதுல ஆனந்தமா இருப்பீங்களா அப்படிங்கிறத நீங்க இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கிறதுக்காகத்தான் இந்த முப்பது நாள் நிகழ்ச்சி பரமசிவ சேனான்ற ப்ரோக்ராம் உலகம் முழுக்க நடத்துறோம். ஒவ்வொரு மாதமும் ஒன்னாம் தேதி துவங்கி அந்த மாதத்தோட முடிவுல முடியும், முப்பதாம் தேதி முடியும். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலஸ்ல நடத்துகிறோம், மலேசியாவில் நடத்துகிறோம், கிரானடால நடத்துகிறோம், ஈக்வடாரில் நடத்துகிறோம், கனடால நடத்துகிறோம், இந்தியாவில் காசியில் கைலாசா காசியில் நடத்துகிறோம், கைலாசா சேலத்தில் நடத்துகிறோம், நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இப்ப இந்த இந்த எந்த இடத்துக்கும் என்னால போக முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லயே நீங்க ஜூம்லயே அட்டன் பண்ணலாம். இந்த ப்ரோக்ராம் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜூம்லயே இந்த ப்ரோக்ராம் நீங்க அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அறிமுகம் கொடுப்போம். எங்களுடைய சாசனம் என்ன, அரசியல் சாசனம் என்ன, எங்களுடைய ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் என்ன, நாங்க எப்படி ஃபங்க்ஷன் ஆகிறோம், எங்களுடைய எக்கானமி என்ன, எங்களுடைய வாழ்க்கை முறை, இது எல்லாமே உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுமா. உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்போ எல்லா நாடுமே அவங்களுடைய குடிமக்களுக்கு ரைட் டு ப்ரொட்டஸ்ட் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு அதிருப்தினா போராட்டம் செய்வதற்கான உரிமை. பல நாடு, ஒவ்வொரு நாட்டில் ஒரு ஒரு விதத்துல போராட்டம் பண்ணுவாங்க. சில நாடுகள்ல கொடியை பிடிச்சு போராட்டம் பண்ணுவாங்க, சில நாடுகள்ல அது ஆர்ப்பாட்டங்களா மாறும், சில நாடுகள்ல வேற வேற விதமா போராட்டங்கள் நடக்கும். கைலாசால ரைட் டு ப்ரொட்டஸ்ட் என்னன்னா, ஸ்மைல் பண்ணாம சேடா முகத்தை ஒருத்தர் வச்சிருந்தாருனாலே அதான் ப்ரொட்டஸ்ட். அப்படின்னா அவர் ப்ரொட்டஸ்ட் பண்றாருன்னு அர்த்தம். உடனடியாக அந்த கைலாசத்தை நிர்வாகம் செய்கின்ற அந்த அரசாங்கத்தை நடத்துகின்றவர்கள் அவரை அணுகி அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதை ஆழ்ந்து தெரிந்து அதை தீர்த்து அவரை திரும்பவும் ஆனந்தத்தோடும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் மாற்றுவது நிர்வாகம், அரசாங்கத்தை நடத்துபவர்களுடைய பொறுப்பு. இது மாதிரியான ஒரு அமைதி, ஆனந்தம், அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக நாடுங்கம்மா நாங்க. இந்த வாழ்க்கை முறை அம்மா ஷகிலாமா அவர்கள் இந்த வாழ்க்கை முறையை புரிந்து கொண்டு ஒரு வெல் இன்ஃபார்ம்டு டெசிஷனா எடுத்து நீங்கள் வர விரும்பினால் ஆத்மா வெரிஃபிகேஷன் மட்டுமே போதும், வேறு எந்த ஆதார் வெரிஃபிகேஷனோ வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த முப்பது நாள் நிகழ்ச்சி கூட வர விரும்புபவர்கள் வெல் இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியினுடைய கல்வி, தங்குமிடம், உணவு, இது அனைத்தையும் இலவசமாக அளித்து இந்த நிகழ்ச்சியை அளிக்கின்றோம். காரணம் என்னன்னா, யார் வேண்டுமானாலும் வந்து கலந்து கொண்டு அதற்கு பிறகு அவர்கள் முடிவெடுக்கலாம், வெல் இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்கலாம். பணம் யாருடைய என்ட்ரியையும் தட தடுக்கக்கூடாது, அல்லது ஜாதி மதம் வேற எதுவுமே தடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க இலவசமாக அளித்திருக்கின்றோம். கைலாசாவில் ஜாதி மதம் எதுவும் கிடையாது. சனாதன இந்து தர்மத்தை வாழ்பவர்கள் நாங்கள். இந்த வாழ்க்கை முறையை வாழ விரும்புகின்ற அனைவரையும் வரவேற்கின்றோம். இதுதான் எங்களுடைய அடிப்படையான ஒரு அறிமுகம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.